சனிக்கிழமை இரவு நேர இழந்ததை புதுப்பிக்கும் மகா அற்புத ஜெபம். எலிசா தீர்க்கதரிசியின் புத்திரர்கள் மரம் வெட்டும்போது ஒருவருடைய கோடாரித் தலை தண்ணீரில் விழுந்து ஆழத்தில் மூழ்கிப் போனது. ஐயோ என் ஆண்டவனே, அது இரவலாக வாங்கப்பட்டதே என்று அவர் கதறினார். எலிசா ஒரு கொம்பை வெட்டி அங்கே போட்டார். உடனே இரும்புக் கோடாரி தண்ணீரின் ஆழத்திலிருந்து மேலே மிதந்து வந்தது. இரண்டு ராஜாக்கள் ஆறு ஆறு. பரிசுத்த ஆவியானவரே, இந்த நள்ளிரவு வேளையில் உம்மை ஆராதிக்கிறோம். ஆழத்தில் மூழ்கியதை மேலே கொண்டு வந்த உமது அற்புத வல்லமைக்காக ஸ்தோத்திரம். கை நழுவிப்போன ஆசீர்வாதங்களை மீண்டும் என் கரங்களில் சேர்க்கும் உமது கிருபைக்காக உம்மை துதிக்கிறேன். மகிமையின் பரிசுத்த ஆவியானவரே, இந்த அமைதியான இரவில் ஆழத்தில் மூழ்கிய கோடாரிக்காக கதறிய அந்த தீர்க்கதரிசி புத்திரனைப் போல என் வாழ்வில் தொலைந்து போன ஆசீர்வாதங்களுக்காக உம்மிடம் கதறுகிறேன். என் கைக்கு வந்து சேர வேண்டிய சொத்துக்கள், பறிபோன வாய்ப்புகள், கடனில் மூழ்கிய வாழ்க்கை, இதையெல்லாம் நினைத்து என் ஆத்துமா தவிக்கிறது. நான் அவர்களை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி இருளை வெளிச்சமாக மாற்றுவேன். அவர்களை கைவிட மாட்டேன். ஏசாயா நாற்பத்தி இரண்டு பதினாறு. இந்த வாக்குத்தத்தத்தின்படி என் வாழ்வின் இருண்ட பாதைகளை இன்று நள்ளிரவிலேயே செம்மைப்படுத்துவீராக. ஆழத்தில் மூழ்கிய கோடாரி மேலே வந்தது போல நான் இழந்த செல்வம், மறைக்கப்பட்ட உரிமைகள், குடும்ப சந்தோஷம் இன்று எனக்கு திரும்ப வரட்டும். அற்புதங்களின் ஆவியானவரே, என் முடங்கிப் போன என் வாழ்க்கை காரியங்கள் இன்று உயர்த்தப்படட்டும். என் சரீரத்திலுள்ள தீராத நோய்களையும் பலவீனங்களையும் உமது உயிர்ப்பிக்கும் அக்கினி இன்று இரவு தொட்டு சுகமாக்கட்டும். என் குடும்பத்தை பிடித்துள்ள கடன் சுமைகள் மற்றும் வறுமை இன்று நள்ளிரவோடு அறுந்து போகட்டும். நான் உறங்கும் வேளையில் உமது பரிசுத்த ஆவியானவர் என் சூழ்நிலைகளை மாற்றி நாளை ஞாயிறு விடியும் போது மூழ்கிப்போன என் வாழ்க்கை இன்று மீட்கப்பட்டு மிதக்கிறது என்ற சாட்சியோடு நான் எழுந்திருக்க கிருபை செய்வீராக. ஆமேன்.